ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோம்புக்கு வரலட்சுமி அம்மன் எப்படி எளிமையாக நம்ம வீட்டில் நாமளே டெக்கரேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கின்ற ஒரு எளிமையான பதிவை நான் பதிவிட்டிருக்கேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எப்படி சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து பொறுமையாக சொல்லியிருக்கிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ இருக்கும். வரலட்சுமி அம்மனுக்கு மூன்று விதமாக எப்படி புடவை கட்டலான்றது part one, part two, part three அப்படின்னு பதிவிட்டிருக்கேன். வாங்க இப்போ இப்படி அலங்காரம் ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கலசத்தில் ஃபுல்லாக அரிசி நிரப்பி அதில் நவதானியம், நவரத்னக்கள், உங்கள்கிட்ட தங்கம், வெள்ளி இது போன்ற பொருட்களை கண்டிப்பாக அதில் போடணும். போட்டுட்டு அந்த கழுத்து பகுதியில் ஒரு சின்னதாக ஒரு குச்சி வச்சு கட்டிட்டோம்னாக்கா சுவாமிக்கு புடவை கட்டும்பொழுதும் அந்த முந்தாணி போடுறதுக்கு அந்த நகை சாத்தும் போதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாலை எதனா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அதன் பிறகு புடவை எப்படி மடித்து அந்த ஃப்ரில் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி கொசவம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீட்டாக புடவை எடுத்துகிட்டு அதை ரெண்டாக மடித்து அந்த பார்டர் வந்து மேலே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்டர் நம்ம மடிக்கும் பொழுது மேலே அழகாக தெரியும். கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் புடவை விட்டுட்டு கொஞ்சம் மடிச்சிட்டே வர ஆரம்பிக்கணும். மடிச்சிட்டே கொஞ்சம் ஃப்ரில் ஜாஸ்தியாக வந்த பிறகு கடைசியிலையும் கொஞ்சம் புடவை விட்டுடணும். ஏன்னா அப்போ தான் சுவாமிக்கு வந்து அந்த எக்ஸ் ஷேப்பில் வந்து மேலே முந்தாணி வந்து ரெண்டு பக்கமும் போடுற மாதிரி வரும். கொசவி முடித்த பிறகு அந்த மேலே தலைப்பகுதியை வந்து எதனா கயிறு வச்சு நம்ம கட்டிட்டு அதை வந்து அந்த கலசம் இருக்கு இல்லைங்களா, கலசத்தோட கழுத்து பகுதியில் வச்சு கட்டிடணும் நல்லா டைட்டாக. இப்போ முக்கியமாக முந்தாணி எப்படி மேலே போடணும்னு பார்க்கலாம். இப்போ இரண்டு பக்கமும் நான் புடவை விட சொன்னேன் இல்லைங்களா, லெஃப்ட் சைடில் இருக்கிறத அந்த கொசவத்துக்கு கீழே கீழ் பக்கமாக வாங்கி அதை ரைட் சைடு மேலேயும், ரைட் சைடில் இருக்கிற முந்தானியை கொசவத்துக்கு கீழே தூக்கிட்டு அதை கீழே வாங்கி லெஃப்ட் சைடு மேலேயும் நம்ம போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு லெஃப்ட் ரைட் சைடில் இருக்கிறத லெஃப்ட் சைடில் வாங்கி மேலே போட்டுருங்க. அப்போ தான் வந்து இந்த மேல் முந்தானி வந்து நம்மளுக்கு கரெக்டாக நிற்கும். அந்த பார்டரும் அதில் நல்லா தெரியும். நீங்கள் அந்த உங்களுக்கு புரியலன்னா அதை ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இப்படி போட்டுட்ட பிறகு அந்த மேலே அந்த மா மார்பு வருது இல்லைங்களா, அந்த மார்போட அந்த ஃப்ரில்ஸ்லாம் சரி பண்ணிவிட்டு அதை இடுப்பில் வந்து ஒட்டியான மாதிரி வச்சு கட்டிட்டிங்கனாக்கா நம்ம ஒட்டியானம் போகிறதுக்கு அந்த இடுப்போட ஷேப் கரெக்டாக வந்துடும். இப்போ சுவாமிக்கு நகை எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு பொறுமையாக பாருங்கள்.
அவ்வளோதாங்க, சிம்பிளாக நம்ம வீட்டுக்கு வரலட்சுமி அம்மன் ரெடி ஆகிட்டாங்க. இது எப்படி பண்ணணும்னு இந்த பதிவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் வரலட்சுமி நோம்புக்கு வரலட்சுமி அம்மனை டெக்கரேட் பண்ணி வரலட்சுமி அம்மனுடைய பரிபூரண அருள் பெறணும்னு சொல்லிட்டு நானும் வரலட்சுமி அம்மன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பதிவுகள் மேலும் தெரிந்து கொள்ள நம்ம Sivalayam Infinity சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.